ரிஷபராசி அன்பர்களுக்கு தனக்காரகனாகப்பட்ட குரு பகவானும் நான்காம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானும் இணைந்து சிவராஜ யோகமா மாறி அந்த யோகம் உங்களுடைய தனஸ்தானத்திலேயே, குடும்பஸ்தானத்திலேயே, பிளஸ் வாக்கு சம்பந்தப்பட்ட இடத்திலேயே அந்த யோகம் அமைந்து அந்த கிரக பார்வைகள் டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில எட்டாம் வீட்டை பார்க்கறாங்க. அப்போ அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறது மிகச்சிறந்த யோகத்தை குறிக்குது. அடுத்தது குரு பார்வை சூரியனுடன் இணைந்து பார்க்கக்கூடிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா சத்ரு சம்பந்தப்பட்ட இடம் ஆறாம் வீட்டிலே விழுது. எதிரிகள், நோய்கள், அது மட்டும் இல்லாம கடன் சார்ந்த விஷயங்கள், இதை சார்ந்த இடத்துல பார்வை விழும் பொழுது அந்த இடத்தை டோட்டலா பிளாக் பண்ணக்கூடிய அளவுக்கு அதை சார்ந்த அந்த எதிரிகள் சார்ந்த விஷயங்களை டோட்டலா டவுன் பண்ணக்கூடிய பவர் அந்த கிரக பார்வைக்கு உண்டு. அதற்கு அடுத்தது விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில விழுறார். அப்போ பத்தாம் பாவம்ன்றது உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த இடம். நீங்க செய்யணும்னு நினைச்ச சில கடமைகள், அதே நேரத்துல சில நல்ல விஷயங்கள், குடும்பத்துக்கு சேர்ந்த நல்ல விஷயங்கள். ஏன்னா மண், மனை, பூமி பிளஸ் சுபகாரியம், இதெல்லாம் குடும்ப ரீதியில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அதே நேரத்துல ஒரு பூமி வாங்கணும், இதை சார்ந்த விஷயங்கள். ஏன்னா இந்த நான்காம் பாவத்திற்கு அதிபதி சூரிய பகவானே மண், மனை, பூமியை சார்ந்து ஒரு அமைவுகள், வண்டி வாகனத்தை சார்ந்த அமைவுகள். இந்த நாலாம் இடம்ன்றது பொதுவாகவே இந்த இடத்திற்கு காரத்துவம் கொடுக்கும். அப்போ இந்த அமைவுகள் எல்லாம் ஒன்றிணையும் பொழுது இது எல்லாமே சகல பாக்கியங்களா மாறி கைக்கு கொடுக்கக்கூடிய வழிகளோ வாய்ப்புகளோ உருவாக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமையும். இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகும். அப்போ அந்த அமைவுகள் உங்களுக்கு வந்து சரியா முப்பத்தி ஒரு நாட்கள் கிடைக்கும். அந்த முப்பத்தி ஒரு நாட்கள் எப்ப இருந்துன்னு பாத்தீங்கன்னா ஜூன் இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும். சரியா இது முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த யோக அமைவுகள் எந்த லெவலுக்கு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி குரு. அப்போ லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல நிக்கிற குருவே உங்களுக்கு ஒரு ஹைலைட், அது பெரிய லெவல்ல சக்சஸ். அதையும் தாண்டி லாபஸ்தானத்துல இருக்கிற சனி பகவானால உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி பாதை பெரிய லெவல்ல அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூணு வருஷத்துக்கு பெரிய லெவலுக்கு உங்களுக்கு உண்டான வளர்ச்சி இருக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மான ஒரு நிலையை குறிக்குது. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டில ராகு பகவான், ராகு பகவான் உங்களுக்கு பார்த்து தொழில் வேலை சார்ந்த ரீதியிலே நீங்க அமைதியா ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்க.
ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க, பெரிய லெவலில் ரிஸ்க் எடுக்க போறீங்க. உயர்தர வளர்ச்சி, நீங்க இருக்கிற இடம் எதுவா இருந்தாலும் சரி, அது சாதாரண நீங்க ஒரு கூலி வேலையில இருந்தாலும் சரி, நீங்க ஒரு ஐடி கம்பெனியில ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இப்ப இருக்கிறேன், பட் இதை தாண்டி இன்னும் பெரிய லெவலுக்கு நான் ரீச் ஆகணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு அரசு உத்தியோகத்துல ஒரு நல்ல உயர்தர பதவியில் இருக்கிறேன், இல்ல ஒரு நார்மலான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறேன், பட் இங்கிருந்து இன்னும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைச்சு இப்படி ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சரி, பிசினஸ் வரைக்கும் நான் சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த இடத்துல பெரிய லெவல் ஒரு ரீச் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க. இத்தனை நாளா நீங்க உழைச்ச உழைப்பெல்லாம் மற்றவங்களுக்கு சாதகமா இருந்தது, அதனால பலன் அடைஞ்சவங்க நிறைய. ஆனா நீங்க உண்மையிலேயே சொல்லணும்னா அதே லெவலுக்கு இன்னும் சொல்லணும்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகள் சூழ்ந்து இன்னைக்கு நாம் இருக்கிற இடத்தை தக்க வச்சுக்க முடியுமான்ற அளவுக்கு எல்லாமே சில குழப்பங்கள் உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலிருந்து வளர்ச்சியை நோக்கி போகணும். இங்க என்னன்னா வரவுக்கு மீறிய செலவுகள் உருவாகுது, தேவையில்லாத மருத்துவ செலவுகளில் இருந்து இனம் புரியாத பத்து ரூபா பணம் கடன் வாங்கினாதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுது என்ற நிலைமையெல்லாம் சந்திச்சு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இதற்கு மேல் நீங்க வளரக்கூடிய ஒரு காலம், உங்களுடைய குடும்பத்திற்கு வளர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காலம், நீங்க நினைச்சதை முடிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. அப்பேற்பட்ட ஒரு கால அமைவுகள் வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிற இந்த நேரத்துல இந்த sivaraja yogam சரியா கரெக்டா உங்களுடைய தனஸ்தானத்துல வந்து அமையிறது. சடன் பிக்கப், சடனா ஒரு ஜாக்பாட், ஒரு அதிர்ஷ்டம் அமைஞ்சா எப்படி இருக்கும், என்னுடைய லைஃப்ல நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயம் இந்த இடத்துல நடந்துருச்சுங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த அமைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். அது சூரிய பகவான் அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சார்ந்தவர். குரு பகவான் ஒரு தெய்வம், aanmeegam சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், செல்வாக்கு சார்ந்த இடம் பிளஸ் செல்வம். செல்வம்ன்றது என்னன்னா தனம், தனகாரகன். அப்போ வளர்ச்சியை நோக்கி தனம், அந்த செல்வாக்கு உயர்த்தக்கூடிய இடத்துல குரு பகவான். அப்போ இந்த இருவரும் இந்த இடத்துல இணைந்ததுனால ரொம்ப நாள தொழில்ல நீங்கப்பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் மன உளைச்சலுக்கும் சற்று இந்த டேர்னிங்கால கண்டிப்பா சொல்றேன் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. யார் யார் எல்லாம் உங்களுக்கு எதிர்முனையில நின்று உங்களோட இருந்து உங்க தொழிலை பழகிக்கிட்டு உங்களுடைய நெளிவு சுழிவுகளை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஆப்போசிட்ல அப்படியே போய் அதே டைரக்ஷன்ல போட்டு இன்னைக்கு அவங்க உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இழுத்து உங்களை டவுன் பண்ணக்கூடிய நிலைமை உருவாக்கினாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். சிலர் உங்க வாழ்க்கையில நீ எப்படி தொழில் செஞ்சிருன்ற அளவுக்கு எல்லாமே சொல்லி சொல்லாம மறைமுகமான ரீதியில எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி ரிஸ்க் எடுக்கிறீங்க.
என்னன்னே தெரியல, நான் படுற கஷ்டத்துக்கும் எடுக்கிற ரிஸ்க், அதாவது கடின உழைப்புக்கு ஏத்த அந்த வளர்ச்சி இங்க அமையவே மாட்டேங்குது. கஷ்டம் படுறதான் தெரியுதே தவிர வளர்ச்சி பாதையே இங்க இல்லை. வர்றது தெரியுது, பணம் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, விரயங்களும் செலவுகளுமே அதிகரிக்குதுன்னு நினைச்ச உங்களுக்கு இந்த sivaraja yogam பிளஸ் அந்த குரு அந்த இடத்துல இந்த வருடம் பூரா இருக்க போறாரு. சனி பகவான் அடுத்த ரெண்டே கால் வருஷத்துக்கு, இன்னும் ரெண்டு வருஷம் ஆஹ் நாலு மாசத்துக்கு அதே இடத்துல தான் இருக்க போறாரு. அப்போ ராகுவும் கிட்டத்தட்ட ஒன் ஒரு வருஷம் அஞ்சு மாசத்துக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் இருக்கு. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். அப்போ பெரிய லெவல்ல உங்களுக்கு திருப்பங்கள் அமைகிற இந்த நேரத்துல இந்த சிவராஜ யோகத்தினுடைய அமைவுகளால திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டும் அல்லாம ரொம்ப நாளா நடக்காத விஷயங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்கல, குடும்ப விருத்தி ஆகல, கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிற நேரம். சடனா உங்களுக்கு கை கரு நிக்கலையே, பத்து நாள் பதினஞ்சு நாள் நிக்கிற மாதிரி இருக்கு, சடனா பார்த்தா டிராப் ஆயிடுதுன்னு நினைச்சு வருத்தத்துல இருந்த உங்களுக்கு கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, மருத்துவ ரீதியில முறை வரைக்கும் நான் என்ன ரிஸ்க் எடுக்கணுமோ எடுக்கிறேன், பட் எனக்கு மட்டும் சக்சஸ் ஆகலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதே இடத்துல தனகாரகன் அவர் பார்வை விழக்கூடிய இடம் சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்போ ரொம்ப நாளா தீராத கடனோட வந்துகிட்டு இருக்கிறேன், வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டு இருக்கு, என்னால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, இதனால தொழிலும் பாதிக்குது, குடும்ப ரீதியில் இருக்கிற நிம்மதி சந்தோஷங்கள் உட அதாவது நிறைய உங்க நிலை எதிரிக்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையா இருக்குன்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு புறம் தொழில் ரீதியிலையும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளா நிலுவையில் இருந்த பணம், அதாவது உங்களுக்கு வராம கொடுத்து நம்பி ஏமாறக்கூடிய சூழலில் இருந்த உங்களுக்கு அந்த பணம் எல்லாம் உங்களை கை வந்து சேரக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க இந்த ஆன்லைன் ட்ரேடர்ஸ்ல நிறைய பாத்தீங்கன்னா அந்த ஆன்லைன் துறையில நிறைய நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் வரல, இன்னைக்கு வரைக்கும் அது உயர் உயர்வுக்கு போய் வளர்ச்சி அடைஞ்சு நிக்குது, பட் வெளியில எடுக்கணும்னு எடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது நீங்க அதற்குரிய வழிகள் தேடக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சூரிய பகவான் நாலாம் அதிபதி இல்லையா, அப்போ இத்தனை நாட்களா பட்ட கஷ்டத்துக்கு உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. உங்களது வாழ்க்கையில நீங்க வேலை, உண்மையை சொல்லணும்னா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்கள் வேலை இழந்தவங்க பல பேர் வெளிநாடுகளில் மட்டுமல்லாம எங்கேயும் சரி, வெளிநாடுகளில் குறிப்பா காரணமே இல்லாம வேலை பறி கொடுத்துட்டு எனக்கு அடுத்த முயற்சிகள் எடுக்கிறேன், எதுவும் சக்சஸ் ஆகலை, எவ்வளவோ இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி எதுவுமே எனக்கு கிளிக் ஆக மாட்டேங்குது, மன உளைச்சலா இருக்கு, ஏதோ ஒன்று சடனாக ஆச்சுன்னா நான் ரிலீஃப் ஆயிடுவேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இப்போ நீங்க மூவ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமா உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா வேலை கிடைக்கிற நேரம். அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி நான் வேலையில இருக்கிற ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்பு கிடைக்கலன்றதுனால உங்களுக்கு மனசுல வருத்தம் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் குரு பார்வை விழக்கூடிய இடம் பத்தாம் பாவம் சூரியனோட இணைச்சு பார்க்கறதுனால அதுவும் சூரியனுக்கு டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில அந்த ஏழாம் வீடு பத்தாம் வீடு நிக்குது ஏழாம் பார்வையில. அப்போ இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்படின்னா வேலையில ஹை லெவல்ல ப்ரொமோஷன் கிடைச்சிடும். நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இந்த இடத்துல எவ்வளவோ சிரமத்தில் நான் இருக்கிறேன், பட் எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, இடம் மாறினால் நல்லா இருக்குமோ நினைச்சவங்களுக்கு இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல தான் இந்த அமைப்பே உருவாகுது. அப்போ குடும்பஸ்தானத்துல அமைப்பு உருவாகுதுன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்ம குருவா நின்று குடும்ப ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகளும் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பிள்ளைகள் சிலருக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்த முடிவுகள் வரைக்குமே உங்களுக்கு எதிர்முனையில நிற்கக்கூடிய நிலைமைகள் இங்க கண்ணுக்கு தெரியுதுன்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அது எல்லாத்தையும் சரியாகி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது அமையக்கூடிய காலமா இருக்க போகுது. இந்த அமைப்பு உங்க குடும்பஸ்தானத்திலேயே உருவானதுனால இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடன் பிறந்தவர்களும் சரி, தாய் தந்தையினுடைய அமைப்புகளும் சரி, இந்த நேரத்துல இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி இலவு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா இது இருக்க போகுது. இன்னும் உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். வெளிநாடு முயற்சிகள், வெளிநாட்டிற்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்கள எதிரிகளா உங்களுக்கு உங்க வளர்ச்சியை பிடிக்காம நீங்க டவுன் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிரில் அவங்கள பலவீனமாக்கி நீங்க பலசாலியா மாறக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. நூறு சதவீதம் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களை கண்டு வியப்படையக்கூடிய காலமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பலமான ரீதியில நம்பிக்கையோட இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு கால அமைப்புகளாக இது இருக்க போகுது.